இப்போ நான் சும்மா உட்காந்துருக்கேன், இவர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குறேன் அப்படின்னா, நான் ஏதோ ஒன்று சொல்லி இவர்கிட்ட கேட்டால் அவர் கூலாக எடுத்துப்பார். அது ஓகே. ஒரு அமௌண்ட் கட்டி என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட இப்படி ஜென்ரலாக உருட்ட முடியாது. ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு இருக்கிற ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கப்புள் டைவர்ஸ் ஆகிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் நல்லா வாழ்வீங்கன்னு சொன்னாலோ அல்லது நல்லா வாழ்கிறவங்கள்ட்ட போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு சொன்னாலோ அவங்க ரொம்ப சென்டிமெண்டலாக ஃபீல் ஆயிடுவாங்க. எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என் கணவர் வந்து அவருக்கு ஏதாவது ஆயிடுமா, அது ஏன் அந்த பாயிண்ட்டை சொன்னீங்க, எந்த அடிப்படையில் அந்த பாயிண்ட்டை சொன்னீங்க, நீங்கள் சொன்னதை முதல்ல தப்பு, எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஏதாவது ஆயிடுமா, ரொம்ப சீரியஸ் ஆகிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கணவர் மனைவி சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கணவர் உங்க கூட இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா, அவர் உண்மையிலேயே அவர் இருந்தார், நான் சொன்னது ராங் ப்ரிடிக்ஷன் வச்சுக்கோங்களேன், that will be very serious issue. ஏன் அப்படின்னா அதெல்லாம் இருக்குது.
ஆனா அப்படிலாம் ஜாதகத்துல இருக்குமா? இவங்களுக்கு கணவன் இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க.
எஸ், ஏன்னா லக்னத்தில் சூரியன் இருந்து ஏழை பார்த்தாலும் அந்த மாதிரி தரவுகள்லாம் இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலோ ராகு இருந்தால் இந்த மாதிரிலாம் தரவுகள் இருக்குது. We have formulas, just formulas. நீங்கள் நினச்சா கூட அஸ்ட்ராலஜர் ஆகலாம், யார் நினச்சாலும் ஆகலாம், இது ஃபார்முலே. ஆனால் அப்படி இருக்கும்போது அவங்க கரெக்டு குருஜி, நீங்கள் சொன்ன மாதிரி ஆச்சு, எனக்கு வந்து இந்த மாதிரி கணவர் இல்லை அப்படின்னு சொன்ன அக்செப்டன்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் பில்டிங்கிறதே ஒன்று வரும். நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படி அந்த ஃபஸ்ட் பால் சிக்ஸ் அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து அவங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அவங்களோட ட்ரஸ்ட்டாக ஓப்பனாக மனம் திறந்து பேச ஆரம்பிப்பாங்க. இல்லை நான் பண்ண தப்பு, நான் வந்து இது மாதிரி அவர் கூட நான் அஃபெக்ஷனாக இல்லை, நான் பண்ணது தப்புங்கிற அந்த சுய ஓப்பனாக பேசுகிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போது இவர் சொல்கிற மாதிரி நானும் துறைகளை வச்சு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு ஜென்ரலாக ஒரு 40 வயசு ஆள் வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நைட் நைட் சரக்கு போட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் ஜென்ரலாக கூட சொல்லலாம். ஆனால் அது அப்படி எல்லாருக்கும் சொல்ல முடியாது. எனக்கு குடிப்பழக்கமே இல்லை ஒருத்தன், அவரை பார்த்து இவர் இப்படி சொல்கிறேன்னா அவன் ஹர்ட் ஆயிடுவான். எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, ஒன்றுமே பார்க்காம எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு அவன் சண்டைக்கு தான் வருவான். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது முதல்ல நமக்கு அதுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு அந்த போட்டு வாங்குற சிஸ்டம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அவன் பெய்டு வெர்ஷன், அவன் பே பண்ணி பார்க்குறான் ஒன்று. ரெண்டாவது, அது அவனுடைய பர்சனல் சைக்காலஜி டச் பண்ணுது. ஜோதிடத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இதை பண்ணவே முடியும்.